விலையேற பெற்ற ஒரு காரியம் இங்கே சொல்லப்படுகிறது. அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் அது விலையேற பெற்றது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வேதம் சொல்கிறது, இளங்காளை வெள்ளாட்டுக்கடா ரத்தத்தினால் அல்ல, நம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஆண்டவராய் இயேசு நமக்கு மீட்பை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை எப்படி மீட்டிருக்கிறாரா? தம்முடைய சொந்த விலையேற பெற்ற ரத்தத்தினாலே. ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் விலையேற பெற்றது. அந்த ரத்தம் நம்மை பாவங்கள் அற நம்மை கழுவுகிறது, சுத்திகரிக்கிறது என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். இந்த ரத்தம் நம்மை மீட்டிருக்கிறது. நரகத்திலிருந்து மீட்டெடுக்கிற ரத்தம். எந்த ஒரு பொருளும் நம்மை மீட்டெடுக்க முடியாது. இயேசுவின் ரத்தம் மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. பழைய ஏற்பாட்டு காலத்திலே அப்படிப்பட்ட ஒரு நியமனத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் மக்கள் பார்க்க முடியவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே இயேசுவின் ரத்தம் நம்மை புதிய சிருஷ்டியாக மாற்றுகிறது. ஹல்லேலூயா. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே யோவான் அங்கே எழுதுகிறார், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஒரு நாள்ல மீட்கப்பட்டோம், சுத்தமாக்கப்பட்டோம், உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த ரத்தத்தினாலே கழுவப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். என்ன விலையேறப்பெற்ற சோப்பு போட்டாலும் இந்த பாவத்தை நீங்க கழுவ முடியாது. ஆனால் நம்முடைய சரீரத்தை நம்ம சுத்திகரிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் என்ன பண்றோம்? சோப்பு போடுறோம், ஷாம்பு போடுறோம், நம்முடைய உடைகளை சுத்தமாக்குவதற்கு சோப்பை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த ஆத்துமாவை சுத்திகரிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கழுவணும். ஹல்லேலூயா. கிளீன் பண்ணணும். ஹல்லேலூயா. பாத்திரத்தை சுத்தமாக்குறீங்க, சட்டையை கழுவ துவைக்கிறீங்க, சரீரத்தை குளித்து சுத்தமாக்குறீர்கள். உங்களுடைய ஆத்துமாவை சுத்தமாக்குவதற்கு ஆண்டவர் தந்த ஒரு காரியம் என்னன்னு சொன்னா இயேசுவின் ரத்தம். ஹல்லேலூயா. இந்த ரத்தம் நம்மை கழுவுறது மாத்திரமல்ல, சாத்தானை ஜெயிக்கவும் இந்த ரத்தம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த விலையேறப்பெற்ற ரத்தத்திற்கு தான் சாத்தான் பயப்படுகிறான். வேதம் சொல்கிறது, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே, சாட்சியின் வசனத்தினாலே சாத்தானை ஜெயித்தார்கள். சாத்தானை எப்படி ஜெயிக்க முடியும்? இயேசுவின் ரத்தத்தினாலே. ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தினால் முன்பாக பிசாசு நடுங்குகிறான். இயேசுவின் ரத்தத்திலே வல்லமை இருக்கிறது. கொடுமையான பாவிகளையும் ரட்சித்து மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை இயேசுவின் ரத்தத்துக்கு உண்டு. ஹல்லேலூயா. அந்த ரத்தத்துல நீங்கள் கழுவப்பட்டிருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் இயேசுவின் ரத்தம் உங்களை சுத்திகரிக்க உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீங்களா? நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்கள் வருது. என்னைக்கும் ரட்சிக்கப்பட்டோம். ஆனால் இன்றைக்கும் நம்முடைய கண்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? சிந்தை எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் அதை அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னை கழுவி அருளும், என்னுடைய சிந்தையை கழுவும் என்று இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா.